பாசத்திற்குரிய இப்போதான் கொஞ்ச நாள் அரசியலுக்குள்ள நுழைந்து கடினமாக உழைச்சி பேச்சில் தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் அருமையான பேரு புகழ் பெற்று தனக்கு ஒரு நல்ல அரசியல நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறது நிரூபித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களே, என்னுடைய அருமை நண்பர், ரொம்ப காலத்து அருமை நண்பர் ராம், இந்து ராம் அவர்களே, இந்து பத்தி உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகை, நூறு ஆண்டுகள் மேல ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்தியாவிலேயே வந்து அந்த ஹிந்து பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ ஹிந்து பத்திரிகையில வந்தா அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி, அதுல வந்து அவ்வளவுதான், வேற விஷயமே இருக்காது. அந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது அவர் எவ்வளவு ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து அது போடுறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து எவ்வளவோ அதை பத்தி நம்ம பேச முடியும். அண்ட் ராம் அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், அந்த ஹிந்துவுக்கு வந்து எடிட்டராகவும் இருந்தவர். அவர் வந்து ரொம்ப துணிச்சல் மிக்க மனிதர். ஏவா வேலு அவர்கள் சொன்ன மாதிரி அவருக்குன்னு ஒரு சித்தாந்தத்தை வச்சு அது வந்து அவருக்கு எதுன்னு சரிப்படுதோ அது யாருக்கும் பயப்படாம எப்பவுமே பேசுபவர், எழுதுபவர் ராம் அவர்களே. அண்ட் குன்றத்தூர் அடிகளார் அவர்கள், இப்போதான் நான் முதல் தடவை அவரை வந்து நேரடியாக நான் பார்க்குறேன். ஒரு கிராஜுவேட், சரி, அவர் பதினஞ்சு கல்வி நிறுவனங்களை வந்து மேல்பார்வையை பார்க்குறாரு. எங்கே வந்து ஒரு மழை வந்தாலோ, எங்கே வந்து ஒரு நிலச்சரி வந்தாலும், மக்கள் மக்கள் கஷ்டப்படும் போது முதல்ல வந்து அங்கே போய் நின்றுட்டு வந்து சேவை செய்யறாங்க. ஜன ஜனங்க சேவையா ஜனார்தன சேவை, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி மடத்துக்குள் மடத்துக்குள்ள மட்டும் இருக்காம வெளியே வந்த மக்களுக்கு வந்து அவர் பணியாற்றுகிறார். அதுக்கப்புறம் ஏவா வேலு, ஏவி விட்டால் தான் எல்லாரும் வேலை செய்யறாங்க. நான் ஏவி விடாமலேயே ஒரு வேலை செய்யறவங்க ஏவா வேலு அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். அவரை பத்தி நான் அப்புறம் நான் பேசுறேன். அதுக்கு பார்த்தா மதிக்க ராஜசேகர் அவர்களே, மாண்புமிகு என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, ஐஏஎஸ், ஐபிஎஸ், மற்றும் அறிவார்ந்த மக்களை, இங்க வந்த பிறகு இப்பதான் ராம் கேட்டார், நீங்க பேசுறீங்களா அப்படின்னு. என்ன பண்றது, பேசித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா நான் முதல்ல சொல்லியிருப்பேன், நான் பேசியிருக்க மாட்டேன், கொஞ்சம் விட்டுடுங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து எப்பவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது இந்த பழக்கம் இருக்கணும். பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான், அறிவாளிகள் தான். ஸோ அந்த அறிவாளர்கள் அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாம இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன பண்றது, நான் பேசிதான் ஆகணும். ஸோ ஏதாவது கொஞ்சம் தப்பா இருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிங்க. ஸோ முதல்ல வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா, அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள், முதலமைச்சர்கள், அவங்க இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்க, எத்தனை மாவட்டங்கள்ல எத்தனை எத்தனை விதமா, உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டங்கள் கொண்டாட மாட்டாங்க, கொண்டாட போவதும் இல்லை. எந்த அளவுக்கு அவர் மேல ஒரு அன்பு, ஒரு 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 பாசம் இருந்தா அது பேசுறவங்களுக்கும் சரி கேட்கறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாம என்னமோ ராமாயணம் மகாபாரதம் கதை பிரச்சனை பிரவச்சனம் கேட்கிற மாதிரி ஒரு பக்தர்கள் மாதிரி, பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. அதை வந்து முன்னிலை நிறுத்தி முதலமைச்சர் அத்தனை வேலை இருந்தா கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்திருக்காங்க. ஸோ நாம எல்லாருமே வந்து வெளியே பார்க்கிறோம். ஸோ வெளியே வந்து நல்லவங்க எல்லாம் வீட்லயும் நல்லவங்களா இருக்கணும்னு சொல்ல முடியாது. வெளியவங்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்தா கூட வீட்டுல கூட அதே மரியாதை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அவர் கூடவே பிறந்ததில் இருந்து வளர்ந்து இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்துல எந்தெந்த இதுல மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் அப்பாவை பார்த்திருப்பாங்க. எவ்வளவு வேதனைகள் எவ்வளவு கஷ்டங்கள் என்ன இருந்து கூட பொது வாழ்க்கையில காட்ட முடியாது. எல்லாரும் மனிதன் தானே, அது வீட்டுல தான் காட்ட முடியும். அது வீட்டுல வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பாரு? மற்றவங்க வந்து இவரு வந்து கஷ்டப்பட்டா கூட மற்றவங்க கஷ்டப்படும் போது அவர் எல்லாம் அவர் எப்படி வந்து தட்டி கொடுத்திருப்பாங்க. ஒரு தலைவனா வந்து சமுதாயத்துல அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்லை, உடன்பிறப்புகளுக்கு மட்டும் இல்லை, வீட்டுல கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைவனா இருந்தாதான் அவருக்கு வந்து ஒரு பாசம்.
பக்தி, பக்தி என்ன சொல்லலாம். நம்ம படையப்பா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தேவி ஸ்ரீதேவி படத்துல. ஸோ பின்னாலே வந்து மீன் முப்பத்தினாலு சார், மீன் கலைஞர் சார், இவர் சிங் அவர்கள் வந்து சிங்கள உட்காந்துருந்தாங்க. நான் வந்து ஸ்டாலின் சார் எங்கெல்லாம் பார்த்தோம் சொன்னா முன்னாலே வந்து ஒரு செவன்த் முன்னாலே போய் உட்காந்துருக்காங்க. ஸ்டாலின் சார் இங்கே வாங்க சொன்னா ஐயோ இல்லை இல்லை அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு மரியாதை, ஒரு ரெஸ்பெக்ட். அண்ட் இப்போ அவர் வந்து முதலமைச்சர் பதவி வகித்த பிறகு ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ இங்கே விழா போகிறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்றதை விட எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்தேன். ஏவவேலு அவர்கள் முதல்ல சொன்னாங்க, இது வந்து அரசியல்லே கிடையாதுங்க, அரசியல் மற்ற சம்பந்தமே கிடையாது, ஆஹ் நீங்க வந்து இது மாதிரி சீன் கூப்பிட்டுருக்கோம், நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கலைஞர் சார் அப்படின்னு சொல்லி வரும்போது கம்ப்ளீட் சினிமா, இலக்கியம், அரசியல், இந்த மூணு தான். எனக்கு சினிமா பத்தி அவரை பத்தி தெரியும், அதை பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன். இலக்கியத்தை பத்தி அவருக்கு எனக்கு சரியா வந்து அவ்வளோ தெரியல. அவருடைய இலக்கியங்கள், அவருடைய கவிதைகள், அவருடைய கதைகள் ஜாஸ்தி தான் படிச்சது தான். வேற ஒரு அரசியல் தான். அது இவங்க பேசினா வந்து ஆஹ் ரொம்ப ஜாகிரதையா பேசணும். இங்க வந்து நம்ம மதிப்புக்குரிய நண்பர் ஸ்டாலின் சார் அவர்கள் முதலமைச்சரான பிறகு அவர் சந்திச்ச எல்லா தேர்தல்களையும், பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை, அவருடைய உழைப்பு, அவருடைய அந்த அரசியல் ஞானம், அதே வந்து அவருக்கு சொல்லும். அவர் ரியலி நீங்க வந்து எவ்வளவோ நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஸ்தாபன, ஒரு கதை, ஒரு கழக ஸ்தா ஒரு பார்ட்டி ஸ்தாபனர் ஆகட்டும், அவர் தலைவர் ஆகட்டும், அவர் வந்து மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வர்ற ஒரு சந்ததிங்க வந்து அது கட்டி காக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க, எவ்வளோ திண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மார்க்கில் நடக்கிறதெல்லாம் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துட்டு இருப்பீங்க. அது எவ்வளோ சர்வ சாதாரணமா அவர் செஞ்சுட்டு போயிட்டு இருக்காரு. அதுக்கு மேல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பிரமிப்பு போறது அப்படின்னு சொன்னா, எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியா வந்து சமாளிச்சிருவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேங்க, தேவசிங்க இருக்காங்க.
ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ். அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, ஆஹ் அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. இல்லை, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞர் அவரை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க. ஒருத்தர் வேண்டாங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்னும் புரியாது. Stalin sir, hats off to you. So இந்த இந்த புத்தகத்தை, இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம். அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறதுல நம்ம பெருமைப்படுறேன். இந்த விழாவின் உண்மையான நாயகர் எ வ வேலு அவர்கள். எனக்கு வந்து அவ்வளவு ஜாஸ்தி அவரை பத்தி வந்து தெரியாதுங்க. எனக்கு வந்து because அந்த கலைஞர் கூட ஜாஸ்தி ரொம்ப பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்புரிய வீராசாமி அவர்கள், துரைமுருகன் அவர்கள், டி ஆர் பாலு அவர்கள், முரசொலிமாறன் அவர்கள், அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்க கிட்ட வந்து அவ்வளவு வந்து அவ்வளவு பழக்கம் இல்லை, அவ்வளவு எனக்கு வந்து தெரியாது தெரியல. ஆஹ் ஸோ விவரமா திஸ் தெரியல. அதுக்கு வந்து எப்போ வந்து திருவண்ணாமலையில வந்துட்டு நம்ம வந்து லால் சலாம் அந்த ஷூட்டிங் இருக்க வந்து ஒரு மூணு வாட்டி அங்கே நாங்கள் போயிருந்தேன். அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸ்ல கலைஞர் அவர்களை தங்குறதுக்காக ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க. சிஎம் போனா கூட அங்கேதான் தங்குவாங்க. அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க. அங்கே கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சொந்த புள்ள அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையே அங்கே வச்சுட்டு கம்ப்ளீட் அந்த காலேஜ் வந்து காலேஜ்ல எப்படி இருக்குன்னு சொன்னா my God, நீங்க யாரும் பார்க்கணும். அவ்வளோ வந்து ஒரு கிளீன் நீட், ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டிசிப்ளின். அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஒரு சத்தம் இருக்காது.
அவங்க வந்து அத்தனை பேர் இருந்தா கூட யாருமே அதான் இருக்கும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ணல. ஃபேன்ஸ் ஆகட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், அவ்வளோ பெரிய ஸ்ட்ரிக்ட் கரெக்டா. அங்கே ஒரு சா சமையல்காரர் இருக்காரு, ஒரு மீன் குழம்பு பண்ணாரு. வாழ்க்கையில அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாதுங்க. இது ஐயா சாப்பிடுறாரு சொன்னா இல்லைங்க, அவர் சாப்பிட மாட்டாரு. அவர் வந்து அவர் சாப்பாடு செஞ்சு பார்த்தா கடும் ஏழையை விட மோசமா சாப்பிடுறாரு. இல்லை, அதனாலதான் உடம்பு நல்லா இருக்கு. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து பார்த்துக்கிட்டு அவர் வந்து ரெண்டு வாட்டி கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுட்டே இருக்காங்க, எப்படி இருக்கு சார், நல்லா இருக்காரா, கரெக்டாக பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் சரியா இருக்கா, என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாற நான் வந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே எனக்கு புரியல. நல்ல வேளை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கோ சம்திங் எதோ இருக்கும் சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பத்தி சொன்னாங்க. இல்லைன்னா டெஃபினெட்லி நான் வந்து கொஞ்சம் விழா கிழான்னு சொன்னா கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணுவேன். ஆஹ் இது மாதிரி சொன்னாங்க. இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எழுதியிருக்கேன். அது ரொம்ப நாளாச்சு அது எழுதி. நான் கலைஞர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்லி. யாரு கேட்டு யாருமே எழுதுற புக்கும் உனக்கு வேற வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை எழுதிட்ட, நான் ஒரு மூணு தலைப்பு இருக்கு, அந்த தலைப்பு நீங்க தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. அது கலைஞர் ஒரு அன்னை, அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு கரெக்ட் தானே? ஸோ அருமையான ஒரு தலைப்பு. இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸா கார்கே வந்து ஒரு எழுத்தின அந்த தாய் மதர் அந்த புத்தகத்தை பத்தி எழுதுனாங்க. அது ஒரு ஒரு காவியம். அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யாரும் வந்து படிக்கிறவங்க வந்து படிச்சா வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய நீங்க வந்து மிஸ் பண்றீங்க. தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை ஒரு படிங்க. ஒரு ஆடலித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம், புரட்சி. இந்த பாவேல் அப்படிங்கிற அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படியெல்லாம் வந்து காப்பாத்துறா, எப்படியெல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்யறா, எவ்வளவு சோதனைகளை சந்திக்கிறா அப்படிங்கறத நீங்க படிச்சா அந்த மாதிரி ஒரு காவியம். ஸோ அதுல தான் கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தை வந்து மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய தாயை நினைச்சு நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு. ஸோ அவர் கூட வந்து படிப்பு சரியா போகாம போராட்டங்கள், சமூக நீதி, சமூக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிமூணு பதினாலு வருஷத்துல இருக்கும்போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளவு வந்து உதவியா இருந்தாரு அப்படிங்கிறது அவர் வந்து அதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இவா வேலு அவர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து நம்ம நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் இங்கே கூட்டிட்டு போயிருந்தாங்க. அந்த உள்ள நான் போனது கிடையாது. அன்னைக்கு ஃபுல் மூன் டே வேற. எப்படி கட்டிருக்காங்கன்னு சொன்னா அது ஈவா வேலு ஏவா வேலு அவருடைய முன்னாலே அவரை முன்னாலே அவர் அவர் அவரோட அவர் பார்வையில வச்சுதான் அது கட்டிருக்காங்க சொன்னாங்க. சும்மா தாஜ்மஹால் மாதிரி.
அதே மாதிரி கலைஞர் சார் பிறந்த அந்த ஊர்லயே வந்து ஒரு கலைஞர் கோட்டம் சொல்லி அந்த மாதிரி கட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் வந்து நான் பார்க்குறேன். எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமா செய்யற ஒரு ஏவா வேலூர். இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதல்ல லிஸ்டிங் நான் பார்த்தேன். பார்த்த உடனே வந்து மிக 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 அருமை. உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும், அந்த அந்த பேஜ் ஆகட்டும், புத்தக புத்தகத்தோட அந்த வடிவாகட்டும், அட் the same time வந்து அந்த ஸ்ரீராம் சொன்ன மாதிரி, அடிகால் சொன்ன மாதிரி, அது வந்து அந்த குரல், அது கலைஞர்களுக்கும் அந்த குரல், திருக்குறள் எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த குரலை வந்து ஒன்னு ஒன்று எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய அது வந்து அது அதனுடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஒரு காவியம் ஆயிருக்கு, அருமையான ஒரு காவியம். ஸோ அது வந்து முன்னுரை கூட இங்க வந்து அடிகள் அவர் சொன்ன மாதிரி சிஎம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்கார் அந்த முன்னுரை. அருமையான புத்தகம். பட் என்னன்னா விலை தான் ஜாஸ்தி, ஆயிரம் ரூபாய். பட் இந்த அது அந்த குவாலிட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டா அது தேவை. பட் எல்லாரும் அதை படிக்கணும். நெக்ஸ்ட் பண்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி விலை பண்ணா எல்லாரும் நிச்சயமா அதை வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து நான் இது பண்ணிக்கிறேன். ஸோ இந்த காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பத்தி நான் என்னத்தனை பேசுறது, படங்கள் அவர் பண்ண படங்களை பத்தி நான் வந்து பேசிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவருடைய நான் சொல்லி இலக்கியத்தை பத்தி அவ்வளவு ஜாஸ்தி எனக்கு தெரியாது. அண்ட் அரசியல் வாழ்க்கையை பத்தி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். ஒரு அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பத்தி ஹாஃப் அன் அவர் அவர் பேசியிருக்காங்கன்னு சொன்னா அது ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க, மேல இருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கும். ஸோ அவர் வந்து எல்லாராலையும் வந்து இந்த மாதிரி ஒரு பாராட்டி மகிழ்ற ஒரு ஒரு மனிதர் அபூர்வங்க, ரொம்ப அபூர்வம். எல்லாரும் நம்ம பிறக்கிறோம், ninety percent ninety five percent வந்து பிறந்து இந்த குலம், இந்த ஜாதி, இந்த மதம், இந்த பேரு, பொண்டாட்டி, புள்ளை, ஒரு பத்து இருபது பத்து ஒரு பத்து இருபஞ்சு ஆஹ் உறவினர்கள், ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்ச ஒரு பத்து இருபது பேர், மொத்தமே ஒரு ஐம்பது ஐம்பது பேர் அதுக்குள்ள வாழ்க்கை முடிச்சிடும். அந்த ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்தி ஐம்பது பேர் முன்னாலே நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி அதே போராடி செத்து போறோம். பட் சில பேர் தான் சமூகத்துக்கு, ஒரு இனத்துக்கு, சமூக நன்மைக்காக போராடணும், பாடுபடணும் அப்படிங்கிறது ஒரு சில பேர் தான். அதற்கு கலைஞர் அதில் ரொம்ப முக்கியமானவர்.
ரொம்ப முக்கியமானவர். அவர் சந்திச்ச சோதனைகள், விமர்சனங்கள் வேற யாராவது இருந்தா காணாம போயிருப்பாங்க, காணாம போயிருப்பாங்க. விமர்சனங்கள் வேணும், தேவை. அது ஒரு மழை மாதிரி இருக்கணும், புயல் மாதிரி இருக்கக்கூடாது. புயல் மாதிரி இருந்தா சரியெல்லாம் மரங்களே சாஞ்சு போயிடும். ஆனா இது ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங். அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆழம், ரொம்ப ஸ்ட்ராங். அந்த மரம் அந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்ச மரம், அதை யாராலையும் அசைக்க முடியாது. இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா? அஞ்சு வருஷம் இல்லையான்னு சொன்னாலே திண்டாடுறாங்க. சாதாரண விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அவரை பத்தி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்களேன்னு சொல்லலாம். அவர் சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும், ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியும், பாரதியார் சத்தப்போ பதினஞ்சு பேர் இல்லை, இப்போ என்ன புகழ் என்ன இது, அந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தகங்களும் வந்துட்டு இருக்கும். அவரை பத்தி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன். ஸோ அவருடைய மிகப்பெரிய திங் வந்து எந்த விமர்சனம் வந்தா கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழைய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. அவர் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார், விமர்சனம் கேட்டு விமர்சனங்கள் எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த விமர்சனம் வந்து அந்த விமர்சனம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி அவர் பார்ப்பாங்க. அவனுடைய தராதரம் பார்ப்பாங்க, அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க, அவன் யாராவது ஏவி விட்டு எழுதுறானான்னு பார்ப்பாங்க, இல்லை பணம் கொடுத்து எழுதுறான்னு பார்ப்பாங்க, அவனுடைய ஞானம் என்னன்னு பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு அது அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் வந்து அதை இன்னும் பார்க்கவே மாட்டாங்க. அதை பத்தி அவன் எழுதுறான் பார்க்கவே மாட்டாங்க. நல்லா அறிவார்ந்து கரெக்டா this thing criticise பண்ணி கரெக்டா வந்து திங் பண்ணா அதை வந்து தவறாம அதை வந்து படிப்பாங்க. படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தா அவர்கிட்ட வந்து கேட்பாங்க, நான் இதனால தான் இதை பண்ணேன், இதனால தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம். இப்போ வந்து விமர்சனம் செய்யறாங்க, விமர்சனம் செய்யணும், செய்யுங்க. பட் மனசை யாரையும் நோகடிக்காதீங்க, நோகடிக்காதீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ப்ரெஸ்ஸை வந்து சந்திக்கிறது. இப்ப யார் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க? யாரும் சந்திக்க மாட்டாங்க. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ ஈஸி இல்லை. பட் ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி ப்ரெஸ்ஸுக்கு பார்த்தாலே போதும், அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வரும் அவர் கையை தானே. ஈவன் அந்த பத்திரிகையாளர்கள் கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சியை வந்து ஆளு இருக்கலாம், அவனுக்கு கூட ஏதாவது பதில் கேட்கும் போது அவ்வளவு சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ வந்து ஸ்பான்டேனியஸா, அவ்வளோ அதி அவ்வளோ ஞானமா, அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா, நக்கலா, எங்க எதை சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருப்பான். அதெல்லாம் வந்து அது யாருக்கும் அது சர்வ சாதாரணமாக ஒரு விஷயம் இல்லை. அண்ட் பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணி இருக்கும். சில பேச்சு எல்லாம் பொதுவா வந்து இங்க பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் அப்படின்னு சொன்னா அங்கங்க கேப் கொடுப்பாங்க, சில இடத்துல அழுத்துவாங்க, சில இடத்துல ரோஷமா பேசுவாங்க, சில இடத்துல சோகமா பேசுவாங்க, சில இடத்துல கர்ஜிப்பாங்க. ஆனா கலைஞருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே சுரத்துல இருக்கும், ஒரே சுரத்துல இருக்கும். அங்கே கேட்கிறவங்க கிட்ட இருந்துல துள்ளல், சிரிப்பு, கோபம், சோகம் அப்படி வரும். அது அது பேச்சுடைய அவருடைய திறமை. ஸோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது. அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க. முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க, ஏன்னா அதானே தாய் வீடு. ஸோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்பவுமே. ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னது. ஒண்ணு, முரசொலி மாறன் அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டா இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூம்ல வந்து உட்காருக்கும் போது ரொம்ப சோகமா இருந்தார். ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டரியேட்ல வீரப்பன் ராஜ்குமாருக்கு எடுத்துட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க, ரொம்ப சோகமா இருந்தாரு. இப்படி பண்ணிட்டாரு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு டயத்துல தான் அவர் தான் பார்த்தது. மிச்ச டயத்துல வந்து அவர் சிஎம் இருந்தாலும் ஒண்ணுதான், சிஎம் இல்லைன்னாலும் ஒண்ணுதான். அவரு சிஎம் எப்படி தெரியும் சொன்னா வீட்டுக்கு முன்னாலே வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கும். ஆஹா இப்போ சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது. சிவாஜி படம் நீங்க எல்லாரும் வந்து பார்த்திருப்பீங்க. மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி, அறுபத்தி அரசியல்வாதிகளை கமர்ஷியல் விமர்சனம் பண்ணி, அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி, லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அது. அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க. படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு ஃபோன், வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு. பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க, சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம், இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்திலேயே உட்காந்து பாக்குறீங்களே அப்படின்னு. படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க, அப்படியே பார்த்து நமக்கும் இதெல்லாம் ஒழிக்கணும், நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சுட்டார். அந்த மூச்சுல பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது.
அதுக்கப்புறம் வைரமுத்து சொன்னேன், நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க, இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குன்னு நான் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அது தைரியம், அது தைரியம். அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடியை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அப்போ ஹாஸ்பிட்டலில் விசிட்டிங் இருந்தேன். எந்திரிச்ச உடனே கொஞ்சம் மூச்சு திணறல் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன், மஞ்சள் தெளி போட்டு அந்த வண்டியில வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னால. எனக்கு ஒன்றும் தெரியல. கொஞ்சம் அப்படியே கிட்ட கிட்ட வந்தாங்க. கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வெளியே வருதுங்க. நான் என்ன பண்ணேன் அவங்களுக்கு? எவ்வளோ ஒரு அன்பு பாசம். கொஞ்ச நாள் பழகினவங்களுக்கு எதுன்னு சொன்னா நீங்களாம் உங்க கூடவே இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கணும், உயிரே கொடுத்துரு, உயிரே கொடுத்துடலாம். இல்லை, அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில அப்படியே தடவுனாரு. அந்த கை வந்து அந்த பூவை விட அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க, அவ்வளோ சாஃப்ட். என் வாழ்க்கையிலேயே வந்து அவர்கள் பட்ட அந்த கண்ணீர், அந்த ஸ்பர்ஷம் என்னால் மறக்கவே முடியாது. இந்த வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான், அவரை பத்தி பேசினா பேசிட்டே போகணும். ஸோ அந்த ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதை வெளியிட்டு அது எனக்கு வாங்குற அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏ வேலு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, சிஎம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் பேச்சை முடிச்சுக்கிறேன். ஏதாவது தவறாக இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.